Welcome to ThulasiMani Kitchen friends. இன்றைக்கி வீடியோவில் சௌச்சௌ வச்சு சூப்பரான டேஸ்ட்டில் சாம்பார் பார்க்கலாம். இந்த சாம்பார் டிஃபன் ரைஸுக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க இந்த சாம்பார் எப்படி ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் ரெடி பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வானல் வச்சுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் அதில் அரை ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்சதும் அது கூட ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துட்டு கூடவே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதையும் வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதக்கிட்டு இப்போ கட் பண்ணி வச்சுருக்க சௌச்சௌ சேர்த்து அதையும் நல்லா வதக்கிட்டு ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு நிமிஷத்துக்கு நான் மூடி வச்சுக்கிறேன். சௌச்சோலாம் நல்லா வதங்கி வரட்டும். சௌச்சோ சீக்கிரம் வெந்துடும். ஒரு நிமிஷத்துக்கு மூடி வச்சு இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சம் மஞ்சள் பொடி, ரெண்டரை ஸ்பூன் கிட்டே மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துட்டு இப்போ கரைச்சி வச்சுருக்க புளியை சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு சின்ன சைஸ் புளி நான் ஊற வச்சுருந்தேன், அதை கரைச்சி ஒரு கிண்ணம் ஃபுல்லாக சேர்த்துருக்கேன். இப்போ டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு அது நல்லா சுண்டி வந்ததும் இப்போ வேக வச்சுருக்க பருப்பை சேர்த்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வந்திருக்கு, நல்லா சுண்டி இருக்குது. இப்போ கொஞ்சம் வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். ஒரு கிண்ணம் ஃபுல்லாக பருப்பு சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வந்திருக்கு. இப்போ பொடியை கட் பண்ண கொத்தமல்லியை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூளும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சூப்பரான டேஸ்ட்டில் சௌச்சௌ வச்சு ஒரு சூப்பரான சாம்பார் டிஃபனுக்கும் ரைஸுக்கும் ரெடி ஆகிடுது. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். துளசி மணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.